வணக்கம் தமிழ் குரு நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகா கணபதி. இதை வந்து நம்ம எப்படி தாந்திரிக முறையில் வந்து இந்த மா விநாயகர் பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இந்த நம்ம பண்ணக்கூடிய இந்த பூஜையானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, அது சக்தி வாய்ந்ததும் கூட. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ம இந்த பூஜையை வந்து யாராவது இப்போ வந்து மந்திரம் ஜெபம் பண்ணக்கூடியவர்களும் மாந்திரிக பூஜைகளில் ஈடுபடக்கூடியவங்க, எதுவும் தேவதாக்களை வசியம் பண்ணக்கூடியவங்க வந்து இந்த பூஜையை பண்ணிட்டு பண்ணுன்னா அந்த காரிய சக்தியானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீண்ட நாளாக ஒரு தடை இருக்குது அப்படின்னாலும் இந்த பூஜையை பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பூஜை முறையாக இந்த மகா கணபதியினுடைய தாந்திரீக பூஜையானது இருக்கிறது. இந்த பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பற்றி ஒரு உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்க. இன்னும் நிறையா தகவல்களை நம்ம கொடுக்க இருக்கோம். ஓகே நண்பர்களே, வாங்க இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். அதாவது மகா கணபதி பூஜை பண்ணுறதுக்கு, இந்த பூஜை பண்ணுறதுக்கு நீங்கள் பௌர்ணமி என்னைக்கு தேர்ந்தெடுத்துக்கணும், அல்லது சங்கடகர சதுர்த்தி, அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிக்கணும். இந்த பூஜை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பசுவினுடைய சாணத்தை வந்து பயன்படுத்தணும். இந்த பசுவின் சாணம் முடிந்தவரை ஃப்ரெஷ்ஷாக, அதாவது உடனடியாக பயன்படுத்தக்கூடிய, அதாவது சாணம் கிடைத்தவுடன் பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும். இந்த பூஜையை வந்து நம்ம முதல்ல வந்து பதினெட்டு நாள் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. பதினெட்டு நாள் பண்ணுறதுக்கு டெய்லி காலையில் அந்த அதனுடைய காலையிலேயோ இதில் முதல் நாளோ அந்த சாணியை எடுத்து தயார் பண்ணுறது நல்லது, உத்தமம். அல்லது இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து முதல் நாளே வந்து மொத்தமாக எடுத்து பதினெட்டு வகையான பிள்ளையார்களை பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பதினெட்டு வகையான பிள்ளையாருக்கும் நீங்கள் அந்த மஞ்சளை வந்து அதன் மீது பூச வேண்டும். தண்ணீர் கலந்து அந்த சாணத்தினுடைய அந்த மஞ்சள் பிள்ளையார், சாணி பிள்ளையார் எப்படி பிடிக்கிறோமோ அது மாதிரி பிடிச்சிட்டு அதில் மஞ்சளை வந்து பூசி வச்சு பதினெட்டு வகையான பிள்ளையாருக்கும் சந்தனங்குங்குமம் வச்சு இட்டு வைக்க வேண்டும். இது வந்து சாணம் கிடைக்காதவர்கள் பண்ணிக்கலாம். கிடைக்கும் பட்சத்தில் தினமும் ஒரு பிள்ளையாராக வைக்க வேண்டும். அதுதான் சக்தி வாய்ந்தது. இது எதுக்காண்டி சொல்கிறோம் அந்த இதுன்னா, சிலருக்கு வந்து கிடைக்காது சாணம். இப்போ வளர்ந்து வந்துக்கிட்ட இதில் வந்து சாணம் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அதனால் மொத்தமாக கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி முதல் நாள் மொத்தமாக பதினெட்டு பிள்ளையார் பண்ணி வச்சுக்கலாம். மு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் தனித்தனியாக வைக்கிறது தான் உத்தமம். அப்படி தனித்தனியாக வந்து அந்த மஞ்சள் அந்த சாணி பிள்ளையார் பிடிச்சி வச்சு மஞ்சள் பூசி சந்தனங்குங்குமம் வச்சு நான் சொல்லக்கூடிய மிக எளிதான ஒரு மந்திரமாக மகா கணபதியினுடைய மூல மந்திரத்தை வந்து ஜெபம் பண்ணுங்க. டெய்லி நூற்றி எட்டு வீதம் பூஜை பண்ணுங்க. அது காலையில் அதிகாலையில் நாலரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக பூர்த்தியாக வேண்டும் இந்த பூஜை. பூஜைக்கு நீங்கள் பெருசாக ஒன்றும் நைவேத்தியம் வைக்க தேவையில்லை. கண்டிப்பாக கல்கண்டு அல்லது பால், பழம் ஏதேனும் உங்களால் முடிந்த வகையான இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டால் போதுமானது. மானசீகமாக இந்த பூஜையை வந்து பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நூறு சதவீதமாக இந்த பூஜை வந்து பலன் தரக்கூடியது அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த மந்திரம் என்ன அப்படின்றது நம்மளுடைய வீடியோவில் இருக்கும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதகே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. இதுதான் மகா கணபதியுடைய மூலமந்திரம். அல்லது ஓம் கம் கணபதகே நமஹா. இந்த இரண்டில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணால் கூட போதுமானது. ஆனால் ஒரு மந்திரமாக இருக்கணும். நீங்கள் வந்து டெய்லி மாற்றிட்டு இருக்கக்கூடாது. நம்ம முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முந்தின பதிவு விட்டுருக்கோம். அதாவது பூஜை முறைகள் பதிவு ஒன்று அப்படின்னு இருக்கும். அந்த பதிவில் சொல்லியிருப்பேன், மந்திரங்களை எப்பயும் மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு மந்திரத்தை வந்து ஜெபம் பண்ணுனா அதனுடைய எண்ணிக்கைகளை எவ்வளோ தூரம் உயர்த்தி கொண்டு போகின்றோமோ அதுபோலத்தான் நம்மளுடைய வாழ்க்கை அந்த பூஜையினுடைய சக்ஸஸ் இருக்கும். இப்போ ஒரு பில்டிங் மேலே ஏறுறீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலஞ்சு படி பாதை இருக்குன்னா நீங்கள் ஒரே பாதையில் போனால் மேலே ஏறிடலாம். நீங்கள் டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு படி ஏற்றே போனீங்கன்னா ஆறாவது நாள் தான் போக முடியும். அதுவும் போகிறது சந்தேகமாக உங்களுடைய இதில் பிரச்சனை வரலாம் கான்ஃபிடென்ட்டில். அதனால் கண்டிப்பாக நண்பர்களே, நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஓகே நண்பர்களே, thank you.